ஈஸ்வரப்பற்ற அவர்கள் நமக்கு தெரியாத எத்தனையோ உண்மைகளை வெளிப்படுத்தி கொண்டே வந்துள்ளார்கள். இந்த உபதேசத்திலும் அதுபோன்ற நுண்ணிய உணர்வுகளை வெளிப்படுத்துகின்றார்கள். நம்முடைய முன்னோர்கள், அதாவது முன்னோர்கள் என்பது சும்மா நம்முடைய தலைமுறை என்று சொல்வதற்கல்ல, பல காலங்களாக வாழ்ந்த நம்முடைய பல நூறு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த மக்கள்கள், அவர்களைத்தான் இங்கே முன்னோர்கள் என்று சொல்வது. அவர் நமக்கு உருவாக்கி கொடுத்த பழக்கங்கள் வழக்கங்கள், அதுவும் குறிப்பிலே நம் நாட்டிலே பழக்க வழக்கங்கள் எல்லாம் இன்னும் சில இடங்களிலே நாம் செய்து கொண்டுதான் வருகின்றோம். ஆனால் ஏன் செய்கிறோம், எதற்காக செய்ய வேண்டும் என்று அறியாதபடிதான் இருக்கின்றோம். ஆனாலும் நாகரிகம் என்ற விஞ்ஞானத்துடைய அபரிதமான வளர்ச்சி வளர வளர அதையெல்லாம் பத்தாம் பசலித்தனம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வந்துவிட்டது. இன்று வயதிற்கு வந்த பெண்களை வெளியிலே அனுப்பக்கூடாது, அவர்களை வீட்டிலே பாதுகாப்பாக வைக்க வேண்டும் என்று அக்காலங்களில் சொல்லியிருந்தாலும் இன்றைய காலங்களில் அப்படியெல்லாம் முடியாது. பெண்கள் படிக்க வேண்டும், பெண்கள் படித்து சம்பாதித்தால் தான் குடும்பத்தை ஓட்ட முடியும், வாழ வைக்க முடியும் என்றெல்லாம் சொல்லி அந்த விதிகளை எல்லாம் மீறிவிட்டார்கள். இப்பொழுது அதை சொன்னால் யாரும் ஏற்கும் நிலையும் இல்லை, ஏற்றுக்கொள்ளக்கூடிய சமுதாய அமைப்பும் இல்லை. என்றால் பெண்கள் தான் அதிகமாக படிக்கின்றார்கள், அவர்கள்தான் அதிகமாக சம்பாதிக்கிறார்கள் என்றெல்லாம் சரிசமம் என்று வந்துவிட்டது. ஆனால் ஏன் சொன்னார்கள், எதற்கு சொன்னார்கள் என்பதை மறந்துவிட்டோம். இதே போன்று நாம் ஜீவ நதிகளுக்கு சென்று சில காலகட்டங்களில் நாம் வணங்குகின்றோம். ஆனால் நதிகளை ஏன் வணங்கச் சொன்னார்கள், அந்த நதிகளை வணங்குவதற்குண்டான மூல காரணம் என்ன என்றால் அதுவும் நமக்கு தெரிவதில்லை. அந்த நதியிலே விளக்குகளை பொருத்தி அதில் எத்தனையோ வேலைகளையும் செய்கின்றோம், அதில் மிதக்க விடுகின்றோம். ஆனால் ஏன் செய்ய சொன்னார்கள் தெரியவில்லை. அது போன்ற நுட்பங்களைத்தான் ஈஸ்வரப்பட்டதில்லை நமக்கு தெரியாத விஷயங்களை உணர்த்துகின்றார். ஏனென்றால் மனிதன் உடலை விட்டு பிரிந்து சென்றால் அந்த ஆன்மா எந்த நிலையில் இருக்கும், எப்படிப்பட்ட நிலையில் இருக்கும் என்பது நமக்கு தெரிவதில்லை. ஆனால் ஈஸ்வரப்பட்ட இந்த உபதேசத்தில் அதை தெளிவாக்குகின்றார்கள். என்றால் மனிதன் உடலோடு இருக்கப்படுவான். அவன் உணவுக்கோ தண்ணீரை குடித்தோ மற்ற நிலைகளை அவனால் செய்ய முடிகின்றது. ஆனால் உடலை விட்டு பிரிந்து விட்டால் உணவும் உட்கொள்ள முடியாது, நீரையும் அருந்த முடியாது. அந்த ஆன்மாவிலே நினைவுகள், எண்ணங்கள் மட்டும்தான் இருக்கும், எதையும் செயல்படுத்தக்கூடிய ஆற்றல் கிடையாது. ஆனாலும் உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மாக்கள் எந்த நிலையில் இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு இதை உணர்த்துகின்றனர்.
அதாவது எந்த குண எண்ணத்தை கொண்டு உடலை விட்டு ஆன்மாக்கள் பிரிகின்றதோ, தன் மகன் மகள் என்ற குடும்ப பாசத்திலிருந்து சென்ற அத்தகைய முன்னோர்கள் ஆன்மாக்களும் மீண்டும் இன்னொரு பிறவிக்கு வர வேண்டும் என்ற நோக்கத்திலே, அதாவது இன்னொரு தாயின் கருவிலே உருவாக வேண்டும், குழந்தையாக பிறக்க வேண்டும் என்ற நிலையில் பல ஜென்மங்களில் விட்ட குறைகளையும் அதனுடைய செயலாக்கங்களையும் அது செயல்படுத்தி கொண்டுதான் இருக்கும். அது எந்த வகையிலே செயல்படுகிறது என்பதைத்தான் ஈஸ்வரப்பட்டு இங்கே சுட்டிக்காட்டி, ஆண் பெண் இரு பாலரும் அந்த பருவம் டீனேஜ் என்று சொல்லுகின்றார்களே, அந்த பருவ காலம் மனிதனுடைய உடலிலே தன் இனத்தை உருப்பெறச் செய்யக்கூடிய சக்திகள், அத்தகைய அமிலங்கள் சுரக்கக்கூடிய அந்த உடல் வளர்ச்சி ஏற்படும் காலத்தில் நாம் உடலை விட்டு பிரிந்த ஆன்மாக்கள் முன்னோர் என்று சொல்லுகின்றமே, இந்த ஆண் பெண்ணுடைய பருவகால அந்த காலகட்டங்களிலே அந்த சுவாச அலையுடன் இத்தகைய ஆன்மாக்களும் உள்ளே ஏறிவிடுகின்றது. ஆக இதுபோன்ற ஒரு செயல் நடந்து கொண்டிருப்பதால் தான் நம்முடைய முன்னோர்கள் பருவம் எய்திய பெண்களை அதிகமாக வெளியிலே செல்லாமல் வைத்தனர் என்று தெளிவாக சுட்டிக்காட்டுகின்றார். பருவம் எய்திய பெண்கள் இத்தகைய சில ஆன்மாக்களுடைய ஈர்ப்புகளிலே சிக்கிவிட்டால், குறிப்பாக தன்னுடைய மன வாழ்க்கையில் தோல்வி கொண்ட ஆன்மாக்கள் தன்னுடைய எண்ணத்தை ஈடேற்ற இந்த வயதுக்கு உகந்த அந்த பருவமடைந்த பெண்கள் உடலில் ஏறிக்கொண்டால் அவருடைய எதிர்காலம் பிற்கால வாழ்க்கையையும் பாதிக்கின்றது. அது மட்டுமல்ல, அந்த சந்ததியையும் பாதிக்கின்றது, சமுதாயத்தை பாதிக்கக்கூடிய நிலையாக வந்து விடுகிறது. எனவே ஒரு பெண் அவருடைய வாழ்க்கை பாதிக்கப்பட்டால் அந்த குடும்பமே அதற்கு பின் வரும் சந்ததியை பாதிக்கப்படுகின்றது. அது ஒரு பெண் மட்டுமல்ல. அதனால்தான் பருவமேறிய பெண்களை வெளியில் அதிகமாக அந்த காலகட்டத்தில் செல்ல விடாமல் வைத்திருந்தார் என்று தெளிவாக உணர்த்துகின்றார். ஏன், எதனால், எப்படி என்பதை, ஏனால் இந்த ஆன்மாக்கள் என்று சொல்லுகின்றமே, நாம் எப்படி உணவு உட்கொண்டு நீரை உட்கொண்டு வாழ்கின்றோமோ, இந்த ஜீவ ஆன்மாக்கள், அதாவது உடலை விட்டு பிரிந்த ஆன்மாக்கள், அது தன்னை காத்துக்கொள்ள தன் உடலிலே, அதாவது தன்னுடைய ஆன்மாவிலே சேர்க்கப்பட்ட சக்திகள் இழக்காது இருக்கும் பொருட்டு தன்னுடைய சக்தி சிதறிப்போயோ அல்லது சிதறு கொண்டு போகாமல் இருப்பதற்காக சூரியனின் ஒளி அதிகமாக பாயும் நேரத்திலே, அதாவது உச்சி வெயில் என்று சொல்லியிருந்தோமே, மற்ற இடங்களிலே அது சுழன்று கொண்டிருப்பதை காட்டிலும் நீர்நிலைகள், ஆனால் இந்த ஜீவசக்தி இருக்கக்கூடிய இடங்களிலே அது அத்தகைய ஆன்மாக்கள் இருந்தால் அது ஏனெனில் ஜீவன் மீண்டும் தன் உடல் பெறும் நிலைகளுக்குத்தான் அது ஆசை உண்டு.
தன் உயிரினவுடன் கூடிய அந்த ஆத்ம நிலை சிதறிவிடாமல் இருக்க அந்த சூரிய ஒளி பட்டு அதிகமாக ஒளி அலைகள் உள்ள இடங்களில் இருந்தால் அது சிதறிவிடும். அதற்காக ஜீவநதி உள்ள இடங்களிலே அத்தகைய ஆன்மாக்கள் சுழண்டு கொண்டிருக்கும். ஏனால் அந்த குளிர்ச்சியான நிலையில் இருக்கப்பட போகும்போது அதனுடைய ஆத்ம நிலை சிதறிவிடாமல் இருக்கும். ஆகையினால்தான் உச்சி நேரத்திலே உச்சி வேலையிலெல்லாம் பெண்களை வெளியே செல்லக்கூடாது என்றெல்லாம் அந்த அக்காலங்களில் சொன்னார்கள். அதே சமயத்தில் நாம் இங்கே ஜீவநதி என்று சொல்லுகின்றோம். இந்த ஜீவநதி உள்ள இடங்களிலே தான் நாம் முன்னோர்களையும் வணங்குகின்றோம். ஏனென்றால் அந்த ஆன்மாக்கள் அந்த இடத்திலே தான் சுழண்டு கொண்டிருக்கும் தன் மறுபிறவி அது அடைவதற்காக. அது ஜீவநதி உள்ள இடங்களிலே சென்று அந்த ஞானிகள் காட்டிய முறைப்படி உடலை விட்டு பிரிந்து சென்ற எங்கள் குலங்களின் தெய்வங்களான முன்னோர்கள் மூதாதையருடைய ஆன்மாக்கள் அழியா ஒளி சரீரம் பெற வேண்டும், பிறவிலா நிலை அடைய வேண்டும் என்று அந்த இடங்களிலே சென்று அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை, என்னால் அதற்குத்தான் ஜீவ நதிகள் உள்ள இடத்தில் இதை செய்யச் சொன்னார்களே தவிர அங்கே சென்று செய்தால் அவர்கள் புண்ணியம் பெறுவார்கள், நமக்கு அதனால் இந்த பலன் கிடைக்கும் என்று அப்படி செய்ய சொல்லவில்லை. அவர்களுக்கு புண்ணியம் சேர்ப்பதற்கல்ல, அந்த ஆன்மாக்களை விண் செலுத்துவதற்கு. ஏனென்றால் அந்த இடத்திலே தான் அவைகள் சுழண்டு கொண்டிருக்கும். தெரிந்தோ தெரியாமலோ நாம் அவர்கள் உடலை விட்டு பிரிந்து சென்ற அக்கணமே அவர்களை விண் செலுத்த தவறினாலும் கூட இத்தகைய ஜீவ நதிகளுக்கு சென்று முன்னோர்களை நினைவு கொண்டு வந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற ஆன்மாக்கள் அங்கு அழியா ஒளி சரீரம் பெற வேண்டும், விண் செல்ல வேண்டும், சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய வேண்டும் என்று இப்படி செலுத்துவதற்குத்தான் ஜீவநதியில் உள்ள இடங்களை சென்று அதுவும் அந்த விளக்குகளை போட்டென்றால் புறநிலையில் அதை காட்டினாலும் அகத்திற்குள் அந்த ஆன்மாக்களை ஒளி சரீரம் பெறச் செய்ய சப்தரிஷி மண்டல ஒளிக்கடலை கலக்கும்படி சொன்னார்கள். ஏன்னா அந்த இடத்திலே தான் இத்தகைய ஆன்மாக்கள் சுழண்டு கொண்டிருப்பதால் மற்றவருடைய ஈர்ப்புக்குள் சென்று மீண்டும் உடல் பெறுவதற்கு அவைகள் முயற்சி செய்கின்றன. அது மட்டுமல்ல, இது ஒரு பக்கம் நமக்கு முன்னோர்கள் வழிகாட்டி இருந்தாலும் அதெல்லாம் இக்காலத்திலே மாறி அத்தகைய ஆன்மாக்கள் உடலுக்குள் புகுந்து பல நிலைகளாகவும் செயலுக்கு வருகின்றது. இப்பொழுது பார்க்கலாம். ஒரு சில உயிரினங்கள் பார்த்தோம் என்றால், உதாரணமாக பசுமாடு இவைகளெல்லாம் ஒரு கர்ப்பத்தில் ஒரு கன்றைத்தான் ஈனும். ஆனால் வேறு சில உயிரினங்கள் நாய், எலி இவைகளெல்லாம் பார்த்தோம் என்றால் ஒரே கர்ப்பத்திலே எண்ணிலடங்காத குட்டிகளை போடும். காரணம் என்னவென்றால், இந்த ஆவி உலக ஆன்மாக்கள் என்று சொல்லுகின்றமே, இது மனிதனுடைய ஈர்ப்பிற்குள் எப்படி சிக்குகின்றது, இதுபோன்று மிருகத்துடைய ஈர்ப்புக்குள் ஒரே நேரத்தில் ஏக காலத்தில் அது ஆன்மாக்கள் ஏறப்படும் போது ஒரே கர்ப்பத்தில் பல குட்டிகளை ஈனுகின்றது.
ஆனால் சாந்தமான குணம் கொண்ட பிராணிகளுக்கு அதனுடைய எண்ண ஈர்ப்புக்கு தக்க ஒரு கர்ப்பத்தில் ஒரு குட்டியைத்தான் ஈனுகின்றது. இதுபோன்றுதான் மனிதனுக்கும். இப்போ மனிதனுக்கும் பெரும்பகுதி இரட்டை குழந்தைகள், 3 குழந்தைகள், 4 குழந்தைகள், ஒரே கர்ப்பத்தில் 4, 5, 6, 7 என்று கூட நான் பத்திரிகையில் சில நேரங்களில் பார்க்கிறேன். இதெல்லாம் காரணம் மனிதனுடைய ஈர்ப்புக்குள் புகுந்த இத்தகைய உயிரான்மாக்கள் தான் தன் பிறவிக்கு வரும் வேகத்திலே அதனுடைய செயல்கள் மனித எண்ணத்திற்குள் ஊடுருவி செயல்படுகின்றது. இது ஒரு புறம் இருந்தாலும் இன்னொரு புறம் இப்படி ஜீவ நதிகளோ மற்ற இடங்களுக்கோ பருவ காலத்தில் ஆண் பெண் உடலில் ஏறக்கூடிய இந்த உயிரான்மாக்கள் அனைத்துமே பிறவிக்கு வரவும் வாய்ப்பும் இல்லை. ஏன்னா அவர்கள் எத்தனை குழந்தைகள் பெற்றுக்கொள்கின்றார்களோ அவ்வளவுதான் பிறவிக்கு வர முடியும். மீதி எல்லா உயிராத்மாக்களுக்குமே அந்த பிறவிக்கு வரக்கூடிய வாய்ப்பு இல்லாதபடி இழந்து அந்த உடல் எப்பொழுது அழிகின்றதோ, அந்த உடலை விட்டு ஆவி பிரிந்த பிறகுதான் அந்த உடலிருந்து ஆன்மாக்களும் விடுதலை பெறுகின்றது. ஆக பிறவி எடுக்க வேண்டும் என்ற ஆசையிலே தான் உடலுக்குள் புகுந்தது. ஆனால் அந்த உடலில் அந்த வாய்ப்பு இல்லை என்றால் இப்படி பல ஆண்டுகள், பல நூறு ஆண்டுகள், பல ஆயிரம் ஆண்டுகள் என்று இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். உடலை விட்டு ஆவி ஆன்மாக்களுக்கு இன்னொரு உடல் பெறுவதற்கு எத்தனையோ காலகட்டங்கள் ஆகின்றது. அதனால தான் அக்காலங்களிலே நம்முடைய முன்னோர்கள் அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது என்று நம் முன்னோர்கள் பாடலாகவே பாடி சென்றுள்ளார்கள். ஆகவே நாம் மனிதனாக பிறந்த இந்த பெயரை முழுமையாக உணர்ந்து கொண்டு மாமகர்ஷி ஈஸ்வராய குருவர் காட்டிய வழியிலே நாம் பெற்ற இந்த உடலையே கடைசி உடலாக எண்ணி இதிலிருந்தே மெய் ஒளி காணும் மெய் ஒளி பெறும் நிலைக்கு நம்முடைய எண்ணத்தை உயர்த்தி சித்தர்களுடன் ஞானிகளிடம் இணைந்து வாழும்படியாக இதை உபதேசிக்கின்றார்கள். ஏனால் எதற்கு, ஏன், எப்படி என்று தெரிந்து கொண்டால்தான் உள்ளே இருக்கக்கூடிய உட்பொருளை உணர்ந்து கொண்டால் நம்முடைய செயல் தெளிவாக இருக்கும். நாம் எந்த நிலையை அடைய வேண்டும் என்பதையும் நாம் போகும் பாதையும் தெளிவாக. அதற்குத்தான் ஈஸ்வரப்பட்ட மறைக்கப்பட்ட உண்மைகளை நமக்கு சிறுக சிறுக தெளிவாக்கி கொண்டு வந்து நாம் அடைய வேண்டிய எல்லையை சுட்டி காட்டுகின்றார்கள். ஆகவே குருநாதர் காட்டிய வழியிலே நம்முடைய எண்ணங்கள், உணர்வுகள் அனைத்தையும் சித்தருடன் ஞானிகளுடன் இணைய செய்து இந்த உடலிலேயே பிறவியில்லா நிலை அடைய நாம் முற்படுவோம். ஓம் ஈஸ்வரா குருதேவா.